வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது சோழிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சோழி அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சமாக கூறப்பட்டு வருகிறது. கடலில் இருக்கும் ஒவ்வொரு பொருளும் மகாலட்சுமியின் அம்சமாக கூறப்படுகிறது. கடலில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்பது ஐதீகமாக உள்ளது. எந்த வீட்டில் சோழி இருக்கிறதோ அந்த வீட்டில் மகாலட்சுமியின் அம்சம் என்றே கூறப்பட்டு வருகிறது. அந்த வீட்டில் வாஸ்து தோஷம் இருந்தாலும் நீங்கக்கூடியதாக இருக்கிறது என்று நம் முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். இன்று நாம் பதினோரு சோழிகள் நிமிர்ந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பதினோரு சோழிகள் நிமிர்ந்தால் லாபம் அதிகமாக கிடைக்கும், வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும், உயர் பதவிகள் தேடி வரக்கூடிய நேரமாக இருக்கும், குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடிய நேரமாக இருக்கிறது. பதினோரு சோழிகள் நிமிர்ந்தால் எப்பொழுதும் அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதற்காக தேவி பூஜை வழிபாடு செய்வது உகந்தது. எந்த தொழிலை செய்தாலும் அந்நேரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும், அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும் என்றே கூறப்படுகிறது. பதினோரு சோழிகள் நிமிர்ந்தால் லாபம், வெற்றி, குழந்தை பாக்கியம், உயர் பதவி என்று அதிகமான நன்மைகள் நடக்கும் என்று நம் முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். இன்று நாம் இந்த பதிவில் பதினோரு சோழிகள் நிமிர்ந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.